யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கடந்த சில மாதங்களாக இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி பண்ணக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு உண்டு. கிரக இணைவுகள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில மாதங்களாக செவ்வாயோட ராகுவும், ராகுவோட வந்து பார்த்திங்கன்னா சனியோட பக்கத்துலேயே இருக்குது. அதுவும் சனி செவ்வாய் சேர்க்கை, இந்த மாதிரியான கிரக இணைவு காரணமாக பலவிதமான போராட்டங்களை பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். நினச்ச மாதிரி சில விஷயங்கள் நடக்கலை அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் இருந்திருக்கும். ஜூன் மாத இணைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரியான கிரக இணைவுகள் காரணமாக பல நல்ல விஷயங்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வரப்போகுது. இப்போ ராசி பலன் பார்த்துடலாம். துலா ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம், சனியுடைய அமர்வு இருக்குது. சனி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடெல்லாம் தன்னால் பண்ண வச்சிரும். நீங்கள் பிளானே பண்ணலைனாலும் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை வந்துடும். பிள்ளைகளால் பெருமை அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. அதாவது பசங்க படிக்கிறது, அதுக்கப்புறம் அவங்கள வந்து நல்லா இருக்காங்க, நல்லபடியாக வளர்த்துருக்கீங்கன்னு சொல்லி நம்மளை பெருமைப்படுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனியுடைய அமர்வு இருக்குது அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை பலவிதமான போராட்டங்களை கொடுத்துரும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையாக சில பணங்களை போட்டிருக்கோம் தொழிலில், அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல வாய்ப்பை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். கடன் ஜாஸ்தியாக ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளில் இருப்பாங்க. அந்த மாதிரி கடன்கள்லாம் வந்து அடையக்கூடிய காலம் அப்படின்றது பின்வரும் நாட்களில் நடக்கத்தான் போகுது. ஆனாலும் ஐந்தில் சனி அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் ரீதியான முடக்கங்கள் அப்படின்றது கொஞ்சம் கொடுத்துட்டே இருக்கும். சனியோட நகர்வு வரைக்கும் ஆவரேஜான இன்கம்மை தான் கண்டிப்பான முறையில் கொடுக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து இவ்வளோ தான் நம்ம வாழ்க்கையா அப்படின்னு ரொம்பலாம் யோசிக்க தேவையில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா மெல்ல நகரக்கூடிய கிரகம் அப்படிங்கிற காரணத்தினாலேயே ஒரு ஒரு விஷயமும் ஸ்லோவாக போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்ம நினச்ச மாதிரி வேகப்படுத்த முடியாது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம நினச்ச மாதிரி டக்கு டக்குன்னு ஒரு விஷயம் நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையில இல்லை. சனி வந்து 5ல் உட்காந்துருக்குன்னு சொன்னாலே நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் மெத்தனம். ஒரு பிளான் பண்ணியிருப்போம், அந்த பிளான் வந்து சிறப்பாக செய்ய முடியாது. பாதி செய்யும்பொழுது அதில் ஒரு மாற்று விஷயங்கள் வந்துடும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் போகிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்குது. அடுத்து 6ஆம் வீடு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இங்கே வந்து நமக்கு ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு 6ல் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது எதிரிகள் நம்மக்கிட்ட வரமாட்டாங்க. சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் நண்பர்கள் கூட வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா புதன் நீசம் பெறக்கூடிய வீடு அப்படிங்கிறதுனால அங்கே ராகு இருக்குது. இதனால் என்ன பண்ணோன்னா எதிரிகள் உருவாக்கப்படுறதில்லை. இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அபிப்பிராயம் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களோட கொஞ்சம் கருத்து முரண்பாடு அப்படின்னு சொன்ன இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன பிரிவுகள் கொடுக்கறது, அவங்களோட வந்து வாக்குவாதம் ஏற்படுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். அதே சமயத்தில் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தோய்வு ஏற்படும், சுறுசுறுப்பு கொஞ்சம் குறையும் உடம்புல. நம்ம வந்து என்னடா என்ன பண்ணாலும் பெரிய முயற்சியெல்லாம் எடுக்கிறோம், நல்ல விதமான ஒரு பாசிட்டிவான தாட் எதுவுமே வரமாட்டேங்குது, வருமானம் உயரவே இல்லை அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் காரணமாக ராகுவுடைய தாக்கமும் இருக்குது இல்லையா, அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தோய்வு ஏற்படும். மனதளவில் கொஞ்சம் வந்து வெறுமையாக இருக்கிற மாதிரியாக இருக்கும். உடல் எல்லாமே நல்லா தான் இருக்கும், ஆனால் அலுப்பாக இருக்கும். ஏதோ ஒன்று உடம்பு ஒரு திருப்தியான முறையில் இல்லை, ஒரு பூஸ்டாக இல்லை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பிரிஸ்காலாம் இல்லைன்னு, அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கும். ஆனால் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. அதை நினச்சி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து ஏழாம் வீடு. ஏழாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் வந்து நமக்கு செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் கலத்திரஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக காத்திருக்க நபர்களுக்கு திருமணம் கை கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மங்களன் அமர்ந்திருந்தால் மங்கள யோகம் அப்படின்றதுல எந்த கருத்து முரண்பாடுமே வரக்கூடாது. நமக்கு ஈஸியாக கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நமக்கு கூட்டு தொழில் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லுவோம். பார்ட்னர்ஸ் நல்ல முறையில் சேரத்துக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது செவ்வாய் இருக்குது அப்படின்னாலே பார்ட்னர்ஸ் உருவாக்கி கொடுக்கும். கூட பிறந்தவங்களுடைய அன்பு, ஆதரவு, ஒத்துழைப்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். வருமானம் நமக்கு தேவையான விகிதத்தில் கண்டிப்பான முறையில் வந்துட்டு தான் இருக்கும். ஆவரேஜாக தேவையான வருமானம் வரும். எடுத்து வைக்கிறது, கடன் அடைக்கிறது, சேமிப்பு செய்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. மற்றபடி வருமானம்ன்றது கரெக்டான முறையில் வந்துகிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் வீடு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு. இந்த 4 கிரகங்களும் சேர்ந்து அமர்ந்திருக்கு அப்படிங்கிறதுனால என்ன மாதிரி பலன்கள்? ஃபர்ஸ்ட் வந்து ஆயுள் விருத்தின்றதை எழுதி வச்சுக்கோங்க. குரு வந்து 8ல் உட்காந்தாலே ஆயுள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு. உடல்நிலை சரியில்லாமல் இருந்தவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். பெரிய பிரச்சனையாக இருக்குது, என்னன்னே புரியல, உடம்பு சரியில்லைன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லாயிருச்சு அப்படின்னு நம்ம எழுந்து நம்ம வேலையை பார்க்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து சூரியனோட அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது அரசு சார்ந்த விஷயங்கள் மிகுந்த நன்மையை கொடுத்தே தீரும். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அவங்களோட பேசாமல் இருக்கிறது, அவங்ககிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அரசு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகளோடு நமக்கு கண்டிப்பான முறையில் நல்லதாகவே நடக்கும். அரசாங்கம் தொடர்புடைய நண்பர்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புதன் அங்கே உட்காந்துருக்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா நண்பர்கள் புதுசாக வந்து சேருவாங்க. பெருசாக அவங்கக்கிட்ட ஈடுபாடு காட்டாதீங்க, நிதானமாக இருந்துக்கோங்க. பண ரீதியான விஷயங்கள் 8ல் வந்து புதன் இருக்கிற காரணத்தினால யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். கடன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மறைவு ஸ்தானத்தில் புதன் இருக்க பட்சத்தில் நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா ஒன்று உதவியாகவே கொடுத்துருங்க, திரும்பி வரும்ன்ற நினப்பாக கொடுத்தீங்கன்னா அது சண்டை சச்சரவுகளை இழுத்து கொடுத்துரும். அதனால் பணம் கொடுக்கறதுல ஆலோசனை தேவை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கடன் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பை சின்ன சின்னதாக ஏற்படுத்திக்கோங்க. அங்கே நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா கடன் அடையிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குருவுடைய அமர்வு பலவிதமான நன்மைகள் பயக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு வந்து இது நாள் வரைக்கும் இருந்த தோய்வுகள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடியதே இந்த குரு தான். ஸோ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சுக்கிரனோட இணைவு காரணமாக உங்களுக்கு குரு மிகுந்த நல்ல பலன்களை கொடுத்தே தீரும். சுக்கிரனுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து வருமானங்களை இரட்டிப்பாக உயர்த்தி கொடுக்கறது. சுக்கிரன் ஆட்சியில் இருக்குது, 6ல் தானே நம்மளை பார்க்குது, என்ன பெருசாக நன்மை செஞ்சிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு, அதுக்கு 6ஆம் பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய வீடு தான். நேருக்கு நேர் பார்வை கிடைக்கிறதுனால வருவாய்கள் உண்டு, ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு, திடீர்னு நல்ல நல்ல சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கக்கூடிய வாய்ப்புகள், தலைமை பொறுப்புகள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த 4 கிரகங்களும் இணைஞ்சிருக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். தடையை நிவர்த்தி அப்படின்றதும் சேர்த்தே கொடுக்கும். அடுத்து 12ஆம் வீடு. 12ஆம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் கேது உட்காந்துருக்கு. என்றைக்கு விரயஸ்தானத்தில் கேது உட்காந்ததோ அப்பத்துலேருந்து தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே பெரிய தோய்வு மனசளவில் கிடச்சிருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா பணத்தை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம், பணம் போகிற போக்கே தெரியல, ஆனால் வந்து அடுத்த ஒரு நல்ல விஷயம் நடந்த மாதிரியே தெரியல அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. கேதுவோட நகர்வு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கேதுவுக்கு குருவுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வையெல்லாம் கிடைக்கிற காரணத்தினால உங்களுக்கு வருவாய்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பெரிய வருமானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதற்குண்டான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவுடைய நகர்வு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. பெரிய வருமானமும் வரதான் போகுது. சின்ன சின்ன கிரக இணைவுகள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார முறைப்படி அது வந்து மாதம் நகரக்கூடியது, 1.5 மாதத்துக்கு ஒரு வாட்டி நகரக்கூடிய கிரகங்கள்லாம் நமக்கு துலா ராசியில் வந்து உட்கார்ற பட்சத்தில் பலவிதமான நன்மைகள் அப்படின்றது சொல்லவே வேண்டாம். உங்களுக்கு கண்டிப்பான முறையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்தே தீரும். அதிர்ஷ்டம் காரணமாகத்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழிலுக்கு முதலீடு செய்யறதுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காத ஆட்கள் எல்லாருமே முதலீட்டுக்கு வருவாங்க. என்ன அந்த முதலீடுகள் எல்லாத்தையும் சிறப்பாக பெரிய பணமாக மாற்றணும் அப்படிங்கிற காலகட்டம் தான் கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு தான் இருக்குது. பொறுமை ரொம்ப முக்கியம். வார்த்தைகளில் கவனம் தேவை. ஏன்னா ஆறுலலாம் வந்து பார்த்திங்கன்னா கோவக்கார கிரகங்கள்லாம் உட்காந்துருக்கிற காரணத்தினால ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஹனுமன் வழிபாடு நீங்கள் பண்ணுங்கள். ஹனுமன் வழிபாடு பண்ணுங்கள். மஞ்சள் கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். இது ரெண்டுத்தையும் தொடர்ந்து பயன்படுத்துகிற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல தடைகளை நிவர்த்தி பண்ணிவிட்டு நல்ல நல்ல ஆதாயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.